ஒருவர் வந்துள்ளார்.
வரச்சொல். வாருங்கள் விருந்தாளியே, தாங்கள் வந்ததன் நோக்கம்?
எல்லோரும் நலம் விரும்பி மன்னரை காண வந்துள்ளேன்.
மகிழ்ச்சியாக இருக்கிறது. வந்த காரணத்தை கூறலாமே.
தற்போது தங்களின் ஆள்கைக்கு கீழ் இருக்கும் நாகலாபுரம், சுப்புராயபுரம் அந்த இரண்டு ஊர்களும் ஒரு காலத்தில் எட்டயபுரம் மன்னன் எட்டப்பனுக்கு சொந்தமானது. இன்று அது தங்களின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது.
அது என் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது என்பதற்கு அடியேன் மறுப்பேதும் தெரிவிக்கவில்லையே.
அந்த இரண்டு ஊர்களையும் எட்டப்பனிடமே திரும்பி ஒப்படைக்க வேண்டும் என்பது வெள்ளைக்கார பிரபுவின் கட்டளை.
வேடிக்கையாக இருக்கிறது. இதை நீ கேட்டாலே கொடுத்திருப்பேனே எட்டப்பா.
கட்டபொம்மா,
எட்டப்பா, தாடி வைத்தால் முகத்தை மாற்றி விடலாம், உன் குரலையும் திருட்டு மொழியையும் மாற்ற முடியாதென்றோ?
என்ன எட்டப்பனா? கட்டப்பா, என்ன துணிச்சலோடு மார்வேடமிட்டு எங்கள் அரண்மனைக்குள்ளே நுழைந்தாய்? கும்பெனிக்காரர்களோ பிணைந்து விட்டோம் என்ன தைரியமா, அல்லது அவர்கள் கொடுத்த போதையின் மதிவிலே உன் உடலிலே ஏறிய கொழுப்பா? எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து எங்கள் நகரத்தையே தாடை வார்த்து கேட்கிறாயா? எந்த மடையனடா உனக்கு இவ்வளவு துணிச்சலை கொடுத்தது? உத்தரவிடுங்கள் மன்னா, மாறு வேடமிட்டு வந்திருக்கும் இவனது நாவனை அறுத்தறிந்து விடுகிறேன். வேஷமிட்டு வரும் விசமிகளுக்கு பாஞ்சாலம் குறிச்சி கொடுத்த பாடமாக இருக்கட்டும்.
வெள்ளைத்தேவா, ஆத்திர வேண்டாம். என்னதான் இருந்தாலும் எட்டப்பன் முன்னொரு காலத்தில் என்னுடைய உயிர் நண்பன். பாவம், கூடாரம் மாறியதில் குடி போதைக்கு அடிமையாகி நெறிகட்டு விட்டார். எட்டப்பா, அருந்துவதற்கு ஏதாவது குளிர்பானம்?
பாஞ்சாலங்குறிச்சியில் பச்சை தண்ணி கூட தேவையில்லை.
மறந்து விட்டேன் மறந்து விட்டேன். மதுபானம் அருந்திய நாவிற்கு குளிர்பானம் ஒவ்வாது என்பதை அடியேன் மறந்து விட்டேன். எட்டப்பா, விருந்தாளி என்ற உறவு முறையோடு உன்னை திருப்பி அனுப்புகிறேன். நட்பு பாராவிட்டால் உன்னுடைய உயிர் பாஞ்சாலங்குறிச்சியில் இருக்கும், உன்னுடைய வெற்றுடல் மட்டும் எட்டயபுரம் நோக்கி பயணிக்கும். அறிந்து கொள்.
அண்ணா, இவனை அண்ணா இவனை உயிரோடு விடக்கூடாதுண்ணா.
அதனால்
நம்மளுக்கு வேதனையைத்தான் தரும்.
பாவம் கோழை இவன் தன்வாளே தனை கொண்டு விடுமோ என்ற உயிர் பயம் கொண்டவன் பிழைத்து போகட்டும்.
உமது நடையிலும் முகத்திலும் சிறு மாற்றம் தெரிகிறது.
சொல்ல உங்க பேச்சை கேட்டு கோமணம் வேற கட்டாம போயிட்டேன். அவனு பேசினதை பார்த்தா அம்மனமா தான் வர வேண்டியிருக்குமோன்னு நினைச்சேன்.
என்ன எட்டப்பனுக்கு இப்படி ஒரு இழிவு நிலையா? என்ன நான் கட்டபொம்மன்.
இரண்டு ஊர் இல்ல, ரெண்டு புடி மண்ணை கூட தரமாட்டேனி வாழை உருவிட்டானுவ. நம்மளும் தான் பயந்தவன் கிடையாத, மோதி பாப்போமா. உடனே எல்லா பயலும் அவனை பிடிச்சுக்கிட்டானுவ.
எட்டப்பா, கட்டபொம்மனின் காலம் அடங்கும் நேரம் நெருங்கிவிட்டது. பல கப்பல்களில் எங்கள் நாட்டிலிருந்து பீரங்கியும் துப்பாக்கியும் நம் நாட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இன்றே ஓலை அனுப்புகிறேன், ஜாக்சன் துரையை சந்திக்க வேண்டும் என்று.
அவன் விளங்காதப்ப வர மாட்டான்.
வராவிட்டால் பாஞ்சால குறிச்சியின் கோட்டைகள் எங்கள் பீரங்கிகள் துளைத்து தூள் தூளாகிவிடும் என்று கப்பம் கட்ட மறுக்கும் கட்டபொம்மன் நாளை என் காலில் வந்து விழுந்து உயிர் பிச்சை கேட்பான்.
கேட்க நல்லா தான் இருக்கு. ஆமாந்தல, எத்தனை கப்பல் வருது? இப்ப நான் என்ன தூர சொல்லிட்டேன், அதுக்கு இவ்வளவு பெரிய வார்த்தையால திட்டணுமா?
பத்து கப்பல் அஜயா.
அப்ப கூட நாலு கப்பலை போட்டு நம்ம ஐட்டத்தையும் கொஞ்சம் வர வைங்க தோற.
எங்கள் நாட்டு பேர் குறித்து ஏட்டப்பனுக்கு தப்பை பெரிதாகி விட்டது. ஏட்டப்பனே, உமது நாட்டு போர் வீரர்களுக்கு நான் துப்பாக்கி பற்றி அளிக்கப் போகிறேன்.
கொக்கு சுடவா முட்டா பயலுவ, வாழக்கூட தூக்க கெதி இல்லாத பயலுவ, துப்பாக்கி எங்க தூக்க போறானுவ?
ஏட்டப்பனே, நான் சீரியஸாக பேசும்போது நீர் விளையாடாதீர்.
தோற ரொம்ப அவசரம், போயிட்டு வந்துட்டு.
முதலில் நான் சொல்வதை கேளும். எட்டப்பனே, இன்னும் ஒரு சில நாட்களில் எங்கள் நாட்டு கொடி உமது நாட்டில் பறக்கும்.
யோ, நீ பேசியதை கேட்டுட்டு இருந்தா நான் போட்டிருக்க துணி இல்லவா நினைச்சிட போகுது.
கெட்டப்படி கொஞ்சம் கொஞ்சம் நிலுமே. எட்டப்படி போம் கெட்டப்படி, நீ நிற்க வேண்டாம், போலாம்.
என் மனைவியின் முகத்தில் என்றுமில்லாத சந்தோஷம் என்று.
சுவாமி, பல்லாண்டுகள் கிடைக்காது இப்பொழுது கிடைத்தால் அது பேரானந்தம் தானே.
ஆ, ஆண்மகனாக பிறந்த ஒவ்வொருவனுக்கும் இது பேரானந்தம் தானே.
ஆமா, நமக்கு பிறக்கும் செல்வனை உங்கள் திருக்கரங்களால் தொட்டு உதட்டால் முன்னூறு தடவை முத்தமிட்டு நம் அழகு செல்வனை என் கரத்தில் தாங்கள் தர வேண்டும்.
சௌந்தரவல்லி, நம் குழந்தையை முகத்தை பார்க்க இன்னும் எட்டு திங்கள் பொறுத்திருக்க வேண்டுமே. அடியேனால் எப்படி அம்மா பொறுத்திருக்க முடியும்?
எட்டு வருடங்கள் பொறுத்திருக்கவில்லையா? எட்டு தினங்கள் தானே.
கருப்பன் வரார் வரார், இதோ வந்து கொண்டிருக்கிறார்.
தளபதியாரே, இன்றைய சிறப்பு செய்தி.
மன்னா, ஒரு நாளும் இல்லாத திருநாளாக நம் நாட்டிலே தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. நம் நாட்டு பெண்களுக்கு குளிக்க நீர் இல்லை, குடிக்கவும் நீர் இல்லை. இதை எப்படி மன்னா தீர்க்கப் போகிறீர்?
தளபதியாரே, நாளை முதல் நம் நாட்டு பெண்கள் யாவரையும் குளிக்கக்கூடாது என உத்தரவிடுங்கள். துணிகளை துவைக்கக்கூடாது எனவும் உத்தரவிடுங்கள். மன்னனின் ஆணையை மீறி எவரேனும் குளித்தால் மரண தண்டனை என்று அறிவியுங்கள். எப்படி என் ஐடியா?
பலே பலே.
தளபதியாரு, வைகை நாட்டு இளவரசி வசந்த சேனையை பெண் கேட்டு சென்றீரே, என்னாச்சு என்னாச்சு?
மன்னா, குரங்குகளை மணமுடிக்க விருப்பமில்லை என்று கூறிவிட்டாள்.
கேவலம் கேவலம், இனி நான் உயிர் வாழ்வதா?
மன்னா, போய் அவசரத்துல மருந்து மையம் அடிச்சிடாதீங்க. குரங்கின மன்னன் கள்ளிக்காட்டு கருப்பனினமே அடியோடு அழிந்தது போலாகிவிடும். மன்னா, சொல்ல மறந்துட்டேன் மன்னா, நேத்து ராத்திரி ஒரு அழகான கனவு கண்ட மன்னா.
என்ன கனவு கண்டீரா? கனவு எந்த கனவு என்றதும் என் மனசுக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கிறது. கூறுங்கள் கூறுங்கள்.
போங்க மன்னா, எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்கப்படும் அளவிற்கு உமது கனவில் வந்த அந்த தேவதை யார்?
அது அது வந்து மன்னா, உங்க முதல் மனைவி சகுந்தலா தேவி.
என்ன, என் முதல் மனைவி சகுந்தலா தேவி உமது கனவில் வந்தாளா?
ஆமா மன்னா.
என்ன ஆச்சரியம்! அவள் என் மெய்க்காப்பாளன் பல சமத்து கூட ஓடி போய் பல மாதங்களாகிவிட்டது. ரொம்ப நல்ல பெண் அல்லவளா? யாரு கூட்டாலும் போய் விடுவாளே.
மன்னா, அது மட்டுமல்ல, நாம ரெண்டு பேரும் அங்க உள்ள புயல தோட்டத்துக்குள்ள ஓடி பிடிச்சு விளையாடணும். அது மட்டுமா மன்னா, அப்படியே அவங்க வந்து என்ன கட்டி பிடிச்சி நச்சு நச்சு
கெடுத்தானே கெடுத்தானே. போர் வீரர்களே, இவன் கழுத்தில் கண்ணியை கட்டி நாம் உங்களை பெண்களின் இடுப்பில் கட்டி வீதி வீதியாக இழுக்கச் சொல்லுங்கள், இழுக்கச் சொல்லுங்கள்.
மன்னா.
மன்னா, வெற்றி நாட்டு தூதுவன் ஓலையோடு வந்துள்ளான்.
வணக்கம் அண்ணா.
வந்த விஷயம்
எங்கள் துறை தங்களிடம் ஓலை கொடுத்து வர சொன்னார்கள்.
பிள்ளைவர்களே, வாங்கி படியுங்கள்.
பாஞ்சாலங்குறிச்சி பாளையத்தைச் சேர்ந்த கட்டபொம்மனுக்கு ஏனைய பாளையக்காரர்கள் அனைவரும் எங்களது கோரிக்கைக்கு அடிபணிந்து வரிகட்டி விட்டனர். ஈரமாப்புடன் பேசிய சிவகிரி இளையவன் ஊத்துமலையான் கூட எங்களது கட்டளைக்கு அடிபணிந்து விட்டனர். தென்பாண்டி சீமையான பாஞ்சாலங்குறிச்சியையும் புதுக்கோட்டை சமஸ்தானத்தையும் தவிர இன்று எங்களுக்கு கீழ் வரும் பதினெட்டாம் தேதி திருநெல்வேலி சீமையில் நீங்கள் நேரில் சந்தித்து விளக்கமளிக்குமாறு கர்னல் ஜாக்சன் துரை அவர்கள் உங்களுக்கு உத்தரவிடுகிறார்.
என்ன உத்தரவிடுகிறாரா? யார் யாருக்கு உத்தரவிடுவது? வரி கட்ட வேண்டுமாம் வரி. உயிருக்கு பயந்த கோழைகள் அல்லவா கட்டுவார்கள் வரி. நாமே வரி கட்ட வேண்டும். என்ன துணிச்சல் அந்த ஜாக்சன் துரைக்கு. வாருங்கள், இப்போதே சென்று அந்த வெள்ளைக்கொக்கின் தலையை அறுத்தெறிந்து விடுவோம். என்ன பிள்ளையவர்களே யோசிக்கிறீர்?
மன்னா, கரையான் புற்று குடிகொண்டு விட்டது. நாம் கவனமாக அழிக்க வேண்டும், இல்லை என்றால் நாம் அழிந்து விடுவோம். மன்னா, பிழைக்க வந்தவன் தானே என்று ஏளனமாக எண்ணாமல் பிழைக்க வந்தவன் எப்படி அத்தனை குறுநில மன்னர்களையும் தம் வசமாக்கி கொண்டான் என்று சிந்திக்க வேண்டும். எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் வெற்றியை நோக்கி இருக்க வேண்டும். கர்ஜிக்கும் ஒவ்வொரு கர்ஜனையும் அவர்களை காயப்படுத்த வேண்டும். தந்திர பேச்சால் அவர்கள் நம்மை கண்டு அஞ்ச வேண்டும். அதன் பின்பு இல்லை
பொறுமையாக போராடச் சொல்கிறீரா? பதிமூணுரை கைவிட்டு படித்து போகச் சொல்கிறீரா?
மன்னா, அழைப்பை நிராகரிக்காமல் நாம் நேரடியாக செல்வதன் பட்சத்தில் நம்முள் எழும் சில கேள்விகளுக்கும் வினா கிடைத்துவிடும்.
வெள்ளையர்களின் நோக்கம் என்ன என்பதும் நமக்கு தெளிவாக புரிந்து கொள்ள இயலும்.
தானாதி பிள்ளை அவர்கள் கூறுவதை பார்த்தால் நாம் ஏதோ தவறிழைத்து விட்டு அவர்கள் காலில் போய் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்பது போலாய்விடாதா? உத்தரடங்கள் மன்னா, எட்டு திக்கும் முரசு கொட்டட்டும். இரவோடு இரவாக நமது படைகள் சீமையை நோக்கி வெகுண்டெழுந்து ஓடட்டும். விடுவதற்கு முன்னால் நம்மை அடக்கி ஆள நினைக்கும் கும்மணிக்காரர்களின் சிரசை அறுத்து விடுவோம்.
வெள்ளையக்க வெள்ளையத்தேவருக்கு இருக்கும் ஆத்திரமும் அவசரமும் எனக்கும் உண்டு. ஆனால் இது ஒன்றும் புத்திசாலித்தனமான முடிவாகிவிடாது. வாய்பேச்சிற்காக அழைத்தவனை சந்திக்க வாளெடுத்து செல்வது தமிழன் பண்பாட்டிற்கே களங்கமான ஒன்றல்லவோ?
அண்ணா, ஆங்கிலேயர்களை அழிப்பதற்கு இது ஒரு த சரியான சந்தர்ப்பம். தயவு செய்து ஆணையிடுங்கள், அவர்களை கூண்டோடு அழித்து விடுகிறேன்.
உங்களின் கடமை உணர்வு என் உடலை சிலிர்க்க செய்துவிட்டது. எதிரிகளின் கூடாரத்தை மறுகணமே காலி செய்ய வேண்டும் என்பதில் அடியனுக்கும் கருத்து வேறுபாடு இல்லை. இருந்தாலும் சில ஆத்திரங்களும் அவசரங்களும் பல பேரிழவுகளுக்கு காரணமாகியிருக்கிறது என்பதையும் நம்மால் மறுக்க இயலவில்லை. எனவே அமைச்சரவை பெருமக்களே, இன்று ஓரளவு மட்டும் பொறுமையாக இருக்கும். நாளை சூரிய உதயத்தில் சுபமாக குடி காணலாம். ஜாக்சன் அவர்களே, வர்த்தகம் என்ற பெயரிலே இந்திய திருநாட்டையே தத்தெடுத்து தாய்நாட்டில் வாழுபவன், தாய்மொழியை பேசுபவன், தாய்ப்பால் அருந்திய வீரமிக்கவன், தாய் நிலத்தை விதைத்து உண்ணுபவன் என்று கூட பாராமல் உடல் தெரியும் நவீன ஆடைகள், அருந்தினால் மயங்கி விழும் போதை வஸ்துகள், நாற்றமடிக்கும் முன் போன்ற உடலிலே பூசிக்கொள்ளும் வாசனை திரவியங்கள் அத்தனையும் கையிலேந்தி தெரு தெருவாய் கூவி கூவி விற்க வந்த உனக்கு நாட்டை ஆள வேண்டும் என்ற ஆசை. அதற்காக மனைவியையும் மகளையும் மாற்றானுக்கும் தானம் கொடுக்கும் எட்டப்பன் போல ஏராளம் சிற்றரசர்கள் உன் வசம். ஜாக்சன் துரை, என் நாட்டு சிற்றரசர்களை எல்லாம் எச்சரிக்கை செய்ய என்ன துணிச்சல் உனக்கு?
நீ கூறும் சிற்றரசுகள் எல்லாம் என் வசம், உன்னை தவிர.
ஆம், மறுக்கவில்லை. பிறன்பொருள் பிறன் மனைவி மீது ஆசை கொள்ளும் எட்டப்பன் போல் சிற்றரசர்கள் உன் வசம்.
எல்லோரும் எங்களுக்கு அடிபணிந்து விட்டனர்.
நான் ஒரு தாய்க்கு பிறந்தவன்.
அப்படி என்றால் எட்டப்பன்,
அதை அவனிடம் போய் தமிழனை தமிழர்கள் பாவம் என்று என் தாய் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாளடா.
நீ கூறும் தமிழர்கள் எல்லாம் எங்கள் தயவில் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றனர். நீ மட்டும் என்னிடம் மோதிக்கொண்டு இருப்பதில் எந்த பிரயோஜனமும் இல்லை.
பார்த்து விடலாம், அதையும் பார்த்து விடலாம்.
இறுதியாக நீ என்ன கூறுகிறாய்? வரி கட்ட முடியுமா முடியாதா?
என் தாய் கேட்டிருக்க வேண்டும் இதை. உன் நாவை அறுத்தெறிந்திருப்பாடா. என் தம்பி ஊமைத்துரை மட்டும் இருந்திருந்தால் உன் சிரசை துண்டாடி இருப்பார். அஞ்சானஞ்சரன் தளபதி வெள்ளையத்தேவன் மட்டும் இருந்திருந்தால் தன் கூர்வாளால் உன் அங்கங்களை நறுக்கி இருப்பான். வரி கட்ட வேண்டுமாம் வரி. எதற்காக வரி? செந்நெல்லும் செங்கரும்பும் செவ்வாழையும் செழித்தோங்கும் என் மண்ணை வளமேற்ற புரண்டோடு மாடுகளை அடக்கி உழுதாயா அல்லது உரம் தந்தாயா? சுட்டரிக்கும் வெயில் உடலிலே பட்டறிந்து அசைந்தாடும் நெச்சடிகளுக்கு களைபறித்து வரப்போரம் களைப்போடு தூங்கும் எங்குல பெண்களுக்கு கால் பிடித்தாயா அல்லது விசறி கொண்டு விசறினாயா? மானங்கெட்டவனே, குலத்திலே உயர்ந்த குலமாம் எம் குலம். அக்குலத்திலே ஒட்டாத தாழ்குல சிரிக்கும் மகன் நீ என்ன உரிமையோடு வரி கேட்கிறாய்? ஜாக்சன் துரை, எம் குலத்தில் பெண்ணெடுத்தாயா அல்லது பெண் தந்தாயா? சிறுநரியே, சிங்கம் சீரிப்பாய் முன் ஓடிவிடு.
கட்டபொம்மன், நீ ஆத்திரத்திலே அறிவிழந்து பேசுகிறாய்.
ஆத்திரம் வரவில்லை, வந்திருந்தால் உன்னை இங்கேயே அழித்தொழித்திருப்பேனடா. கோபம் வரவில்லை, வந்திருந்தால் உன்னை கொலை செய்திருப்பேன், அழைப்பை நிராகரித்திருப்பேன். நீ என்னை ஆணவக்காரன் என்று இருப்பாய். விருந்தாளியாக வந்தேனே, அரியணை வேண்டாம், இருக்கை கூட தராத இருமாப்பு பிடித்தவனே. மீண்டும் ஒருவரை வரி என்று கேட்டு ஓலை அனுப்பாதே. பசி என்றால் கூறு, பன்னிரு சுவையோடு பதார்த்தங்களை அனுப்புகிறேன். ஜாக்சன் துரை, நம்முடைய சந்திப்பு இதுவே கடைசியாக இருக்கட்டும். மீண்டும் ஒருமுறை சந்திக்க நேர்ந்தால் அது போர்க்களமாக இருக்கும் அல்லது கொலைக்களமாக இருக்கும்.
கட்டபொம்மன், என்னிடத்திலே நீ வந்து என்னை நீ வெள்ளைக்காரன் என்று ஏளனம் செய்து கிண்டல் பண்ணிவிட்டு செல்கிறாய் இல்லையா? என்னையும் நான் ஒரு கை பார்த்து விடுகிறேன் கட்டபொம்மன், பார்த்து விடுகிறேன்.
யார் இந்த மங்கை? மன்னனின் மனக்கலக்கம் அறிந்து அழைத்து வந்திருக்கிறீர்.
மன்னா, தங்களின் மனம் கவர்ந்த இந்த மங்கை என் மனைவி மன்னா.
தளபதியாரே, இவ்வளவு அசிங்கமாக அருவருப்பாக இருக்கும் உமக்கு இவ்வளவு அழகான மனைவி கொடுத்தது யார்?
இவளுக்கு அப்பந்தான் அந்த இத்து போன மடையன் மன்னா. என்னைக்கு இவளை கெட்டினோ அன்னையில இருந்து என் வாழ்க்கையில நிம்மதியா இல்ல மன்னா.
என்ன, இவ்வளவு அழகான மனைவியால் உமது வாழ்க்கையில் நிம்மதி இல்லையா? என்ன கொடுமை செய்தாள், என்ன கொடுமை செய்தாள்?
பின்ன என்ன மன்னா, ராத்திரி பத்து மணிக்கு எழும்பி பண்ணி குடலும் வரட்டின ரத்தமும் வேணுங்க. கொடுக்கலன்னு வைங்க, கோவத்துல கண்ட கண்ட இடத்துல கடிச்சு வேற வச்சு முடியா.
பாழாய் போன நாக்கை கட்டுப்படுத்த முடியவில்லை மன்னா.
தளபதியாரே, இவ்வளவு அழகான பெண்ணின் ஆசையை நிறைவேற்றாத நீரெல்லாம் இந்த நாட்டிற்கு தளபதியா இருந்து பிரயோஜனமே இல்லை. பெண்ணே, நீ அரண்மனை அந்த புறத்தில் தங்கிக் கொள்ளுகிறாயா?
ஆமாண்ணா. மன்னா மன்னா, எனக்கு தினமும் பால் பாயசமும் பன்னிக்கறியும் தருவீர்களா?
ஏடி, அவரே பசியால பக்கத்து ஊர் அரண்மனையில போய் கூழ் வாங்கி குடிச்சிட்டு தெரியாரு. உனக்கு பாலும் பாயாசமும் கேக்குதா? நாக்க இழுத்து வச்சு அறுத்து விடும் அறுத்து.
பாத்தீங்களா மன்னா, எதை சொன்னாலும் இப்படி ஏடி பொடியா ஏதாவது பேசிக் கொண்டிருப்பார். மன்னா, உங்கள் அரண்மனையில் பெருச்சாளிகள் இருக்கின்றனவா?
<laughs> ஏராளம் ஏராளம்.
அந்த குடல் மட்டும் போதும் இவருக்கு. உம் சரி மன்னா, நான் ஒரு முடிவெடுத்து விட்டேன். இன்று முதல் இவ்வளவு அழகான உங்களை விட்டு விலகுவதில்லை என்று முடிவெடுத்திருக்கிறேன்.
பெண்ணே, நீ அந்த புறத்தில் தங்கிக் கொள்வதில் எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் நான் தூங்கும்போது அரைகுறை ஆடையில் தூங்குவேன், சமாளித்துக் கொள்வாயா?
கவலைப்படாதீர்கள் மன்னா, நான் ஆடைகளே அணிவதில்லை.
என்ன?
நல்ல பொருத்தம். ஏன் சும்மா அறிமுகப்படுத்தலான்னு கூப்பிட்டு இவன் என்னன்னா ஆளே விட்டுரு போக பாக்கா. இந்த கருப்பா இருக்க இவனுக்கே இவ்வளவு இதுன்னா கொஞ்சம் கலரான ஆளை கண்டா உடையா செய்வா. பொண்ணு, இவனுக்கு நீ வாக்கப்பட்டா நீ வை.
ம்
இத பாரு, இவன் குளிக்கிறதும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இவன் குடி போதையில இருந்தா எது எந்த போவனே தெரியாது, காலோட போவானே தெரியாது, வாயோட போவானே தெரியாது.
ம்
கவனமா இருந்துக்க.
பாத்தீங்களா மன்னா, பொறாமை பார்த்தீர்களா?
மன்னா, ஏதோ துர்நாற்றம் வீசுகிறதே.
ஐயோ, அது திடீர்னு இல்ல, கழிஞ்ச பத்து வருஷமா அங்க இருந்து அடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. பொண்ணு, மன்னரு குளிச்சா கலர் ஆயிருவாரு, நீ குளிக்கிறதே கிடையாது. அவர் போட்டிருக்காரே ஒரு அங்கவஸ்திரம், அவர் அதை மாத்திய பதினஞ்சு வருஷம் ஆகும்.
எங்கள் பரம்பரையில் ஒரு முறை அணிந்த ஆடை எங்கள் உடலிலிருந்து நூலு நூலாக பிரிந்து செல்லும் வரை கழற்றவும் மாட்டோம், துவைக்கவும் மாட்டோம்.
நல்ல பரம்பரை பொண்ணு. இனிமே உனக்கு துணியும் துவைக்க வேண்டாம், நீ போட்டிருக்க துணியை மாத்தவும் வேண்டாம்.
சரி மன்னா, உங்களை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது மன்னா.
பிடிக்கும் பிடிக்கும், நல்லா பிடிக்கும், நல்லா இருங்க.
ஏன் பஞ்சவர்ண கிளியே,
ஓஹோ,
பஞ்சுமெத்தை கனியே, பஞ்சவர்ண கிளியே, பஞ்சணையில் நெஞ்சணைக்கவா.
வாளெடுக்கும் வீரா போர் தொடுக்கும் சூரா தூள் பறக்க விடுவோம் வா.
நான் நெத்தியில உனக்கு முத்தமிட்ட பொழுது வேர்வை துளி நிற்கிறதே.
நீ முத்தமிட்ட பிறகு தேனை அள்ளி குடிச்சா தேனும் இப்ப கசக்கிறதே.
அட இந்தா உதட்டு முத்தம் தந்தா இனிக்கும் நித்தம் நித்தம் படுக்க யுத்தமே. தின தினக்கு தினக்கு தின தினக்கு தினக்கு தின தினக்கு தினக்கு தினனா. பஞ்சுமெத்தை கனியே, பஞ்சவர்ண கிளியே, பஞ்சணையில் நெஞ்சணைக்கவா.
வாளெடுக்கும் வீரா போர் தொடுக்கும் சூரா தூள் பறக்க விடுவோம் வா.
ஆ பட்டு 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 உன் பொன்னுடல் காஞ்சி பட்டு, அது பூத்தது என் கைப்பட்டு.
பட்டு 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 என் மன்னவன் கண்ணடி பட்டு மனம் போனது என்னை விட்டு.
மை தீட்டும் வாளுக்கு கண்கள் என்று பேரா,
பொய் தீட்டும் வார்த்தைக்கு காதல் என்று பேரா.
ஒரு ராத்திரிக்கு பன்னிரண்டு மணியா, அது காதலுக்கு போதும் என்றால் சரியா?
அந்த சூரியனை தூங்க வைத்து விடுவோம், ஒரு தொல்லை இன்றி காதல் வித்தை தொடர்வோம்.
நீ என்னை எடுத்துக்கிட்டு உன்னை எனக்கு கொடு, ஒன்னா கலந்து பரப்போம். தின தினக்கு தினக்கு தின தினக்கு தினக்கு தின தினக்கு தினக்கு திரனா. அட்டி பஞ்சுமெத்தை கனியே பஞ்சவர்ண கிளியே பஞ்சனையில் நெஞ்சணைக்கவா.
வாளெடுக்கும் வீரா போர் தொடுக்கும் சூரா தூள் பறக்க விடுவோம் வா.
ஆ கட்டு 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 உன் கூந்தலில் ஊஞ்சலை கட்டு, நான் ஆடிட பஞ்சனையிட்டு.
தட்டு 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 உன் கதவு திறந்திடும் தட்டு, அது சொர்க்கம் என பெயர் இட்டு.
உன் தேகம் எங்கெங்கும் பிரம்மன் வைத்தான் காந்தம்.
என் தேகம் என்றென்றும் கண்ணா உன்னை ஏங்கும்.
ஒரு கைப்பிடிக்குள் சிக்கிவிடும் இடுப்பு, அது காமனவன் தீயிருக்கும் அடுப்பு.
நீ கற்பனையில் கம்பனுக்கு மகனா, இல்லை கண்ணெதிரில் வந்து நிற்கும் மதனா?
மெல்ல செதுக்கி செதுக்கி வைத்த சிலைக்குள் சிலைக்குள் சுகம் பதுக்கி பதுக்கி வைப்பதா. தின தினக்கு தினக்கு தின தினக்கு தினக்கு தின தினக்கு தினக்கு தினனா. பஞ்சுமெத்தை கனியே பஞ்சவர்ண கிளியே பஞ்சனையில் நெஞ்சணைக்கவா.
வாளெடுக்கும் வீரா போர் தொடுக்கும் சூரா தூள் பறக்க விடுவோம் வா.
நான் நெத்தியில உனக்கு முத்தமிட்ட பொழுது வேர்வை துளி நிற்கிறதே.
நீ முத்தமிட்ட பிறகு தேனை அள்ளி குடிச்ச தேனும் இப்ப கசக்கிறது.
அட இந்தா உதட்டு முத்தம் தந்தா இனிக்கும் நித்தம் நித்தம் படுக்கை யுத்தமே. தின தினக்கு தினக்கு தின தினக்கு தினக்கு தின தினக்கு தினக்கு தினனா.
கட்டபொம்மன் ஆத்திரத்தில் எரிவிழந்து விட்டார் என்ற அவப்பெயர் வேண்டாம். முடிந்த வரையில் போரை தவிர்ப்போம். போரென்று வந்துவிட்டால் காயமாகும் கற்பும் மாளும் உயிர்களும் ஏராளம்.
வேடிக்கையாக இருக்கிறது என் வேந்தன் யோசிப்பதை பார்க்க. அடியேனுக்கே வினோதமாக இருக்கிறது. வானகம் வையகம் திரண்டு வந்தாலும் மனம் கலங்காத என் வேந்தனின் மனம் கலங்க காரணம்
கலக்கம்தான். தன்னாட்டு வேந்தரிடமிருந்து சந்தோஷமான செய்தி ஒன்றையே அறிந்தவர்கள் என் நாட்டு மக்கள். போரென்று வந்துவிட்டால் துக்கமும் துயரமும் கண்களை விட்டுமே எப்படி என் மக்கள் தாங்கிக் கொள்வர்? அதுதான் என் கலக்கம் வெள்ளையத்தேவா.
அண்ணா, வெள்ளையர்களை அடைக்க ஒரே வழி மாபெரும் போர் என்று அறிவியுங்கள். அந்த நாய்களை போரிட்டு வீழ்த்தி விடுவோம்.
ஆமரசே, தயங்க வேண்டாம். தைரியமான வாழ்வீச்சு, துல்லியமான ஈட்டு வீச்சு, சந்தர்ப்பம் பார்த்து திடீர் தாக்குதல் நடத்தும் கொரில்லா படை அத்தனை பேரும் ஆயத்தமாகவும் வெள்ளையர்களை அழிப்பதில் ஆர்வமுடனும் இருக்கின்றனர்.
மன்னனின் மனம் அச்சத்தில் ஆழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக தைரியமூட்டும் என்னருமை சகாக்கள் ஊமைத்துரை வெள்ளைய.